Hi friends, welcome to Namma Selcy. இன்றைக்கி நம்ம செல்சியில் இட்லி தோசைக்கு சூப்பரான ஒரு தக்காளி சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் நான் வந்து கொஞ்சம் உளுந்து போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து போட்டுட்டு, உளுந்து பொரிஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டிருக்கேன். கடுகும் பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து இதில் வந்து காரத்துக்கு வரமிளகா சேர்த்துக்க போகிறேன். வரமிளகா ஒரு 6லேருந்து 7 மிளகா போட்டுக்கலாம். அதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயமும் போடலாம், சின்ன வெங்காயமும் போடலாம். சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயமே நான் இன்றைக்கி போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே நம்ம நல்லா வதக்கணும். நல்லா வதக்கணும். இந்த சட்னி வந்து சட்டுன்னு செஞ்சிடலாம், ரொம்ப கஷ்டம் கிடையாது. அதனால் தக்காளி வெங்காயம் கட் பண்ணிட்டாலே 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி, தக்காளி எவ்வளோ போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் புளி. புளி ரொம்ப புளிச்சாலும் நல்லா இருக்காது. அதனால் புளியை பார்த்து பேலன்ஸ் பண்ணி போட்டுக்கோங்க. தக்காளி, அதுக்கப்புறம் தக்காளி போட்டு தக்காளியை நல்லா வதக்கணும். சட்னிக்கு கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கணும். நம்ம குழம்புக்கெல்லாம் வதக்குற அளவுக்கு நம்மளுக்கு நல்லா முழுசாக வதக்கணும்னு கிடையாது. ஒரு 50-60% வதக்கினாலே போதும். நம்ம சட்னி மிக்சியில் அரைக்கத்தானே போகிறோம். அதனால் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து நான் கருவேப்பிலை மட்டும் சேர்த்துருக்கேன் இன்றைக்கி. கருவேப்பிலை இல்லாமல் மல்லித்தழை மட்டும் சேர்த்துக்கலாம், மல்லித்தழை இல்லாமல் புதினா மட்டும் சேர்த்துக்கலாம், இல்லை எல்லாமே கலந்தும் செய்யலாம். நான் இன்றைக்கி வெறும் கருவேப்பிலை மட்டும் போட்டு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு தனியாக ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியான சட்னி தான் இது. இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். கார சட்னி மாதிரியும் இருக்காது, தக்காளி சட்னி மாதிரி இருக்காது. இது ஒரு இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா நம்ம கருவேப்பிலை, அந்த வாசம் எல்லாமே சேர்ந்து சட்னி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது வரைக்கும் எல்லோரும் எனக்கு ஆதரவு கொடுத்துருக்கேன், அதே மாதிரி இன்னமும் எனக்கு ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறேன். நம்ம இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். இனிமேல் நம்ம சேனலில் காலையில் ஒரு வீடியோவும் ஈவினிங் ஒரு வீடியோவும் போடலாம்னு இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் தரணும்னு கேட்டுக்கிறேன். Thank you. நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இட்லிக்கு தான் இந்த சட்னி வச்சுருக்கேன். இட்லியுமே நம்ம வந்து எப்படி இன்றைக்கி ரொம்ப சாஃப்டாக இருந்ததுங்க இட்லி. ஒவ்வொரு நேரம் இட்லி நல்லாவே வராது, இன்றைக்கி கொஞ்சம் நல்லா இருந்தது. அதனால் இட்லிக்கு இந்த சட்னி சாப்பிட சாப்பிட சுட சுட சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும்.
இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.